அதாவது அவரோட அஞ்சாவது படைப்பு இது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு ஒரு நேர்த்தியான ஒரு கதை சொல்லி அப்படின்னு சொல்லலாம். அவரோட எல்லா படங்கள்லையுமே வந்து கதை களம் வந்து திருநெல்வேலி, I mean, மாமன்னனை தவிர மற்ற எல்லாமே திருநெல்வேலி சைடு, தூத்துக்குடி சைடாக இருந்தால் கூட அவரோட கதை சொல்லல் அந்த விதம் வந்து மாறுபடும். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியான ஒரு கதை. அது போக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேக்கிங் சொல்லுவோம் இல்லையா, அந்த படத்தோட மேக்கிங் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. வசனங்கள் குறிப்பாக அவர் பேர் போனவர்னு சொல்லலாம் வசனங்களுக்கு. இந்த படத்துலையும் கூர்மையான பல வசனங்கள் இருக்குது. காட்சி அமைப்புகள் வந்து வித்தியாசமான அமைப்புகளாக இருக்கட்டும், இல்லை வந்து குறிப்பாக வந்து அந்த 90களில், அதாவது ஹீஸ் மாஸ்டர் இன் 90ஸ்ன்னு சொல்லலாம். எப்படி நம்ம கர்ணனில் அதெல்லாம் பார்த்தோமோ, 90ஸில் அவர் சின்ன வயசு பருவத்தில் நடந்தது தான் அவருக்கு இன்னும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதை 94 அந்த காலகட்டங்களில் நடக்கிற மாதிரி இந்த படம் வருது. அந்த டைம்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் குறிப்பாக வந்து இரண்டு சமூக தலைவர்கள், அதாவது அவங்க இடையான மோதல் வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்தது. இங்கே இவரை ஒருத்தரை வெட்டினார்னா அவர் ஒருத்தரை வெட்டுவார், இப்படி மாற்றி மாற்றி நடந்துச்சு. ஸோ அதை வந்து மிக லாவகமாக கையாண்டிருக்காரு அப்படின்னு சொல்லணும். அந்த ரெண்டு கேரக்டரையும் வச்சுட்டு எந்தவித பிசுறும் இல்லாமல், எந்தவித யாரும் வந்து தப்பு சொல்லாதபடி, அதான் சொல்லப்போனால் அந்த முள் மேலே நடக்கிற மாதிரி அருமையாக கையாண்டிருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து எல்லா சமூகத்தோட துணை இருந்தால் மட்டும்தான் ஒருத்தர் வந்து மிகப்பெரிய லெவலுக்கு போக முடியும், இல்லை இந்தியா அளவுக்கு போக முடியும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அருமையாக காமிச்சிருக்காருன்னு சொல்லலாம். ஒரு சீனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கயிறு கையில் வந்து ஜாதிய கயிறுகள் கட்டுவாங்கல்ல, அது இந்த கபடி மேட்ச்சில் ஒவ்வொருத்தருக்காக கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணுற மாதிரிலாம் சீன் இருக்குது. மெட்டஃபார் மாதிரி அது. அதாவது மூணு ஜாதி, முக்கியமான தென் மாவட்டத்தோட மூணு ஜாதியோட கயிறுகளை அவர் கட் பண்ணுற மாதிரி, கட் பண்ணிட்டு விளையாட விடுற மாதிரி. ஸோ அது எல்லாமே அவரோட டச் தெரிஞ்சது. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு.